கலவைக்கீரை கடையல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கடைஞ்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நம்ம ச கழுவி நம்ம சுத்தம் பண்ணி இதை வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி, பூண்டு ஒன்று முச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு காஞ் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ நம்ம இந்த பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம இந்த தண்ணிக்குள்ளே போட்டுடுவோம். இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் தான். ரொம்ப கீரை எடுத்து போட்டுருவோம். கீரை எடுத்து போட்டுவிட்டு தட்டு போட்டு எப்பயுமே மூடாதீங்க. தட்டு போட்டு மூடினாக்கா அதோடைய நிறம் மாறிடும். அப்படியே வச்சு நம்ம வேக வைக்கிறோம். இந்த தண்டு இருக்குது இல்லைங்களா, நம்ம இப்போ வெந்துச்சு. நம்ம எடுத்து வடிகட்டிட்டு நீங்கள் சட்டியில் போட்டு கடையிறதுனாலும் கடைஞ்சிக்கலாம். இல்லை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் ரொம்ப நைஸாக ஜாரில் போட்டு அரைச்சிடாதீங்க. அப்படி பல்ஸ் மோடில் வச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு விட்டு அதை கொஞ்சம் மத்தில் கடையிற மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், அவ்வளோதான் வெந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டி நம்ம கடைஞ்சிடுவோம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த பத்து அப்பாட்ட கொடு. அவ்வளோதாங்க, நம்மளோட கலவைக்கீரை கடைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டு கடையும் போது உப்பு போட்டு கடைஞ்சிக்கோங்க. அப்புறமா நம்ம எண்ணெய் விட்டுட்டு க காஞ்ச மிளகா போட்டு இந்த வடவம் போட்டு கடுகு போட்டு நம்ம தாளித்து எடுத்துருவோம். தாளித்த பிறகு இதை ஒரே ஒரு மத்து எடுத்து சும்மா ஒரு சுற்று சுற்று ஒரு கண்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கீரை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் புளி போட்டு தான் கடையணும். இது வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதே மெத்தடில் நீங்கள் கடைஞ்சி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.